என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். பாமகவினுடைய கௌரவ தலைவர் ஜிகே மணி அவர்கள் திமுகவில் இணைந்து விட்டதாக ஒரு பரபரப்பான தகவலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக செயல்படுகின்ற ஊடகங்கள் வேகமாக சமூக வலைதளங்களில் பரவ விட்டு கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் 25 ஆண்டுகள் தலைவர் பொறுப்பை வகித்த பெண்ணாகரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜிகே மணி அவர்கள் உண்மையிலேயே திமுகவில் இணைந்து விட்டாரா? ஏன் இப்படி ஒரு வதந்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்? இது வதந்தியா அல்லது உண்மைதானா என்பதை இந்த காணொலியில முழுமையாக பார்ப்போம். வாருங்கள் அன்பு உறவுகளே. சமீபத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர், பெண்ணாகரம் சட்டமன்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜிகே மணி அவர்கள் தமிழ்நாட்டில் பெரியார், காமராஜர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவர்கள் பேர்லெல்லாம் வந்துட்டு கல்லூரிகள் இருக்கிறது, கலைஞர் பேர்லையும் நீங்கள் ஒரு கல்லூரியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சட்டமன்றத்தில் திரு ஜிகே மணி அவர்கள் பேசுகிறார். அவர் அதோடு பேசி நிறுத்தி கொண்டிருந்தால் கூட இந்த பிரச்சனை உருவாகி இருக்காது. பாட்டாளிகள் வந்துட்டு இந்த அளவுக்கு பொங்கி எழுந்திருக்க மாட்டார்கள். ஏன்னா பாட்டாளிகள் திரு ஜிகே மணி அவர்களை மருத்துவர் ஐயாவை எப்படி நேசிக்கிறார்களோ, இன்று அண்ணன் அன்புமணி அவர்களை எப்படி நேசிக்கிறார்களோ, அதே போன்று அவர்களுக்கு நிகராக பாட்டாளிகளால் நேசிக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய உன்னதமான பாட்டாளிகளின் தலைவன் திரு ஜிகே மணி அவர்கள். அவர் மீது இருக்கின்ற அந்த பற்று தான் இந்த பாட்டாளிகளுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் பேசிய அந்த பேச்சு, கலைஞர் பேர்ல கல்லூரி கொண்டு வந்தா என்ன தவறா அப்படின்னு சாமானிய மக்கள் கூட கேள்வி எழுப்பலாம். ஏன்னா திமுகவுக்கு ஆண்டாண்டு காலமாக ஓட்டு போட்டவங்களா இருக்கலாம். அவர் முன்னாள் முதலமைச்சர், பல ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். அவர் பேரில் கலைக்கல்லூரி கொண்டு வந்தால் என்ன தவறு என்று கேள்வி எழுப்புபவர்களும் இருக்கலாம். தாராளமாக கேள்வி கேட்பதற்கு மக்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக 25 ஆண்டுகள் பொறுப்பு வகித்த, பாட்டாளிகளின் எண்ணற்ற உரிமைகளுக்காக சட்டமன்றத்தில் ஓயாது குரல் எழுப்பியவர், அப்பொழுதெல்லாம் பாட்டாளிகளுக்கு வராத கோபம் திரு ஜிகே மணி அவர்கள் மீது. கருணாநிதி அவர்கள் பேர்ல ஒரு கல்லூரியை கொண்டு வாங்கன்னு திரு ஜிகே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியதனால இவ்வளவு கோபம் வர வேண்டுமா பாட்டாளிகளுக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை திமுக காரன் அதிமுக காரன் வைப்பான்.
ஆனா பாமக காரன் எவனும் வைக்க மாட்டான், ஏன்னா அவன் கோபப்படுவான். காரணம் என்னன்னா, பாட்டாளிகள் களத்துக்கு வரவே காரணம் கருணாநிதி. பாட்டாளிகள் இன்று வரையில் போராடி கொண்டிருப்பதற்கு காரணமே கருணாநிதி. பாட்டாளிகள் இன்று வரையில் ஒரு போராளிகளாகவே இந்த மண்ணில் அறியப்பட்டு கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த கருணாநிதியும் இந்த திமுகவும் தான் காரணம் அப்படின்னு ஓயாமல் அந்த மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை சமூக வலைதளங்கள் எல்லாம் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதில்தான் திரு ஜிகே மணி அவர்கள் அந்த பாட்டாளிகளிடம் சிக்கிக் கொண்டிருக்கிறார். இதற்கு திமுகவினுடைய அடிவரடிகள் எல்லாம் இல்லை இல்லை ஜிகே மணி அவர்கள் திமுகவில் இணைய போகிறார் அப்படின்னு சொல்றாங்க சிலர். ஆனா பாட்டாளிகள் பல பேர் என்ன சமூக வலைதளங்களில் எழுதியிருக்காங்கன்னா, இதற்கு திரு ஜிகே மணி அவர்கள் திமுகவில் இணைந்தே இதை செய்திருக்கலாம் அப்படின்னு எழுதுறாங்க. இருந்தாலும் திரு ஜிகே மணி அவர்கள் மருத்துவர் ஐயாவினுடைய நம்பிக்கைக்குரிய தளபதிகளில் மிக முக்கியமானவர். எத்தனையோ கடினமான காலகட்டங்களில் மருத்துவர் ஐயாவினுடைய வலது கரமாக நின்றிருக்கிறார். அவரை வந்துட்டு நாம இந்த ஒரு நிகழ்வுக்காக இந்த அளவிற்கு யாரும் டேமேஜ் செய்யக்கூடாது. டேமேஜ் செய்யத்தக்க மனிதர் அல்ல திரு ஜிகே மணி அவர்கள். ஏன்னா கருணாநிதி அவர்களுடைய பெயர்ல கல்லூரி வேண்டுமா தமிழ்நாட்டில்னா என்ன கேட்டா கூடாது என்று தான் சொல்லுவேன். ஏன்னா கல்லூரிகளுக்கெல்லாம் பெயர் வைக்கின்ற அளவிற்கு கருணாநிதி தகுதி வாய்ந்த தலைவர் அல்ல. கல்லூரிகளுக்கெல்லாம் பெயர் வைக்கின்ற அளவிற்கு கருணாநிதி அவர்கள் தகுதி வாய்ந்த தலைவர் அல்ல. எதில் அவர் தகுதி வாய்ந்தவர்? ஒழுக்கத்திலா, அல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை ஆற்றியதிலா, அல்லது தமிழ்நாட்டு மக்களை 45 ஆண்டுகளுக்கு மேலாக குடிக்க வைத்து கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வியலை பறித்ததற்காக அவருக்கு கல்லூரிக்கு அவருடைய பெயரை வைக்கணுமா? என்ன சாதனை அவர் செய்து இங்கே கிழித்திருக்கிறார்? அவருக்கு என்ன சாதனையை செய்து அவர் இங்கே கிழித்திருக்கிறார்? எதற்கு அவர் பேர்ல ஒரு கல்லூரியை துவங்கணும்? கருணாநிதிக்கு வந்துட்டு எங்கெல்லாம் பேர் வைக்கலாம்னா, நான் அந்த இடங்களெல்லாம் சொன்னேன்னா சிலர் வந்துட்டு என் மேல கோவக்கூடப்படலாம். உண்மையிலேயே அந்த இடத்திற்கு மட்டும்தான் கருணாநிதி அவருடைய பெயரை வைப்பதற்கு தகுதியுடைய தலைவர். புரியுதுங்களா? ஆனால் திரு ஜிகே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் பேசப்பட்ட அந்த விவாதத்திற்கு பின்னால இன்னும் ஒரு பெரிய கதை ஒன்று அங்கு நடந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் அரங்கேற்றப்பட்ட அதே நாளில் சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தின் மூலமாக ஒரு விவாதத்தை நடத்தி கும்பகோணத்தில் கல்லூரியை திறப்பதற்கான எல்லா வேலைகளையும் ஏற்கனவே திமுகவினுடைய அரசும் மு.க. ஸ்டாலினும் முடிவு செய்திருக்கிறார்கள். ஒருவேளை ஜிகே மணி அவர்கள் ஆதரவாக பேசாமல் எதிர்த்து பேசியிருந்தாலும் கூட கும்பகோணத்தில் கருணாநிதி பெயரில் கல்லூரி துவங்கப்படும்ன்ற அந்த அறிவிப்பு வெளியாயிருக்கும், அதை யாராலையும் தடுத்திருக்க முடியாது. ஆனால் திரு ஜிகே மணி அவர்கள் பாட்டாளிகளிடம் எந்த இடத்துல சிக்கி கொண்டார் அப்படின்னா, கல்லூரியை திரு ஜிகே மணி அவர்கள் முன்மொழியாமல் இருந்திருந்தாலும் அதற்கான அறிவிப்புகள் வெளியாகித்தான் இருக்கும். அதை ஒன்றும் யாரும் தடுத்து நிறுத்தி இருக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே இதை வந்துட்டு திமுகவுடைய தலைமை திட்டமிட்டு இதை சட்டமன்றத்தில் அறிவிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் திமுக தலைவர் ஸ்டாலின் ஏற்கனவே செய்து வைத்திருந்திருக்கிறார். ஆனால் பாட்டாளிகள் எங்கு கோபப்படுகிறார்கள், எந்த இடத்தில் பாட்டாளிகளிடம் திரு ஜிகே மணி அவர்கள் சிக்கிக் கொள்ளுகிறார் அப்படின்னா, கருணாநிதி அவர்களுக்கு முத்தமிழ் அறிஞருங்கிற பேரை நான் தான் கொடுத்தேன், அவரு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்ன போது கூட இல்லை, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நான் சொன்னேன், அதனால கருணாநிதி அவர்கள் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு திரு ஜிகே மணி அவர்கள் சொல்றார். அதே வேளையில சட்டமன்றத்தில் இந்த சாமானியன்தான், இந்த எளிய மகன்தான் அப்படின்னு திரு ஜிகே மணி அவர்கள் அந்த சட்டமன்றத்தில் பேசினது தான் பாட்டாளிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஏன்னா திரு ஜிகே மணி அவர்கள் எளிய மகன் அல்ல, திரு ஜிகே மணி அவர்கள் சாமானியன் அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கால் கோடி தொண்டர்களின் மிகப்பெரிய ஒரு தலைவனாக கால் நூற்றாண்டு காலம் தமிழக அரசியல் களத்தில் வலம் வந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக பாட்டாளிகளால் பார்க்கப்பட்ட ஒரு மனிதர் தான் இந்த திரு ஜிகே மணி ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட திரு ஜிகே மணி அவர்கள் அவரை அவ்வளவு கீழ்மைப்படுத்தி கொண்டு அந்த இடத்தில் திரு ஜிகே மணி அவர்கள் வளைந்து நிற்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வியை தான் பாட்டாளிகள் தொடர்ந்து வைக்கிறாங்க. இது பாட்டாளி மக்கள் கட்சியின் கால் கோடி தொண்டர்களின் வேதனையாக பதிவாகி இருக்கிறது அவர்கள் மனதில். அந்த வேதனையின் வெளிப்பாட்டை தான் சமூக வலைதளங்கள்ல அவர்களுடைய கோபம் தீர அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். திரு ஜிகே மணி அவர்களை வந்துட்டு பாட்டாளிகள் அவ்வளவு எளிதில் மறந்து விடக்கூடிய மனிதர் அல்ல. ஏனென்றால் 25 ஆண்டு காலம் தலைவராக மட்டுமல்ல, 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில் பாட்டாளிகளின் உரிமைக்காக ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக மருத்துவர் ஐயா அவர்கள் எதையெல்லாம் அவருடைய மனதில் எண்ணுகிறாரோ அதை அப்படியே சட்டமன்றத்தில் பிரதிபலித்தவர் திரு ஜிகே மணி அவர்கள். எந்த இடத்திலும் ஒரே ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டன் கூட திரு ஜிகே மணி அவர்கள் மீது சிறு களங்கம் கூட கற்பித்தால் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அந்த அளவிற்கு மருத்துவர் ஐயாவின் மீது இருக்கின்ற அந்த பற்று மாறாத ஜிகே மணி அவர்கள் மீதும் அந்த பாட்டாளிகள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்று வரையில். அப்படி அளவு கடந்த அன்பை கொண்டிருக்கின்ற இந்த பாட்டாளிகள், நாம் பெரிதும் நேசிக்கின்ற இவரே நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் பெரிய துரோகத்தை இழைத்த ஒரு தலைவனை பற்றி இந்த சட்டமன்றத்தில் புகழ்ந்து பேசுவதை அவர்கள் ஏற்கல. இதுதான் உண்மை.
ஏன்னா திமுக, கருணாநிதி, இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் யாருமே, திமுக, கருணாநிதி, இன்று இருக்கின்ற ஸ்டாலின், இந்த 3 பேருமே வன்னியர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. திமுக என்ற இயக்கம் தொடங்கப்பட்ட நாளில் இருந்து இன்று வரையில் திமுக வன்னியர்களை முற்றிலுமாக அழித்தது என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் உதாரணங்கள் உண்டு. கருணாநிதி ஆட்சிக்கு வந்த காலம் தொட்டு அவர் 20 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்ததாக எல்லாரும் பேசிக்கலாம். ஆனால் அந்த 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் அவர் கலந்த அந்த நஞ்சுதான் இன்று வரையில் வன்னியர்களை வீதியில் அமர்ந்து போராடுகின்ற ஒரு போராளி கூட்டமாக மாற்றி வைத்திருக்கிறது என்றால் அதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. 100 விழுக்காடு உண்மை செய்தி இது. கருணாநிதி அவர்கள் 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கேரளத்திலும் ஆந்திர பிரதேசத்திலும் கொடுக்கப்பட்டது போன்றவர்களாக 3 பிரிவுகளாக 4 பிரிவுகளாக அப்பொழுதே பிரித்து கொடுத்திருந்தால் எந்த சமூகத்திற்கும் எதிரான சமூகமாக வன்னியர் சமூகத்தை தமிழ்நாட்டில் சித்தரித்திருக்கவே முடியாது. ஆனால் இன்றைக்கு 108 சமூகங்களை கொண்டு வந்து எம்பிசி இடஒதுக்கீட்டில் சேர்த்து வன்னியர் சமூகத்திற்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்தது மட்டுமல்லாமல் பிற சமூகங்களுக்கு எதிரானவர்கள் வன்னியர்கள் போன்ற ஒரு தோற்றத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கியதற்கு மிகப்பெரிய காரணம் கருணாநிதி. இது உண்மையா பொய்யா? அதன் பிறகு பல ஆண்டுகள் உருண்டோடியும் வன்னியர்களுக்கு அந்த 20 விழுக்காட்டில் உண்மையான இடஒதுக்கீடு கிடைக்கல என்று மருத்துவர் ஐயா கேட்டபோது அதற்கு பல சப்பை கட்டுகளை எல்லாம் கட்டி கொண்டு வந்த திமுக, அதிமுக இந்த 2 கட்சிகளும் கடைசியாக கருணாநிதி இறந்தாயிற்று, ஜெயலலிதா இறந்தாயிற்று, எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்தில் பல போராட்டங்களுக்கு பிறகு பெறப்பட்ட 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டையும் ஆட்சிக்கு வந்து 6 மாதத்தில் பறித்து கொண்டார் மு க ஸ்டாலின். இது உண்மையா இல்லையா? இவரை போற்ற முடியுமா? புகழ முடியுமா? இவர்களை போற்றி புகழ்ந்தால் உங்கள் பின்னால் இருக்கின்ற மக்கள் உங்களை ஏற்பார்களா? 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை சரியான தரவுகளை வைத்து கொடுக்கலாம் என்று நீதிமன்றம் ஆணையிட்டு எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று? அந்த தரவுகளை எடுப்பதற்கு இதே திரு ஜிகே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் எத்தனை முறை முழங்கி இருப்பார்? ஒரு நாள் செவி சாய்த்தாரா ஸ்டாலின்? ஆனால் இன்று இதே திரு ஜிகே மணி அவர்கள் பேசிய அடுத்த 5 நிமிடத்தில் தமிழக சட்டமன்றத்தில் கும்பகோணத்தில் கருணாநிதி அவருடைய பெயரில் கல்லூரி தொடங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகிறது.
இது திடீரென்று எடுத்த முடிவாக இருக்க முடியுமா? இது ஏற்கனவே அனைத்தும் முடிவு செய்யப்பட்டது. இதை அறிவிக்கின்ற அந்த நேரத்தில் திரு ஜிகே மணி அவர்களை பேச வைத்து பலிகடாவாக்கி இருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. என்றாலும் திரு ஜிகே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களை எல்லை கடந்து புகழ்ந்ததாக பாட்டாளிகள் எண்ணுகிறார்கள். அதை பாட்டாளிகள் ஒருபோதும் ஏற்கலை. ஏன்னா கருணாநிதியின் குடும்பம் வன்னியர்களின் இனதுரோக குடும்பமாக பார்க்கிறார்கள். அதனால் அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள் உங்களுடைய பேச்சை. ஏன்னா நான் வந்துட்டு மக்களுடைய மனங்களை இந்த காணொலியில பதிவு செய்திருக்கிறேன். பாட்டாளிகளினுடைய மனக்குமுறலை இந்த காணொலியில பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா நான் சமூக வலைதளங்களில் பாட்டாளிகளினுடைய அந்த எழுத்துக்களை பார்த்து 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 பதறிப்போனேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதரும் அந்த அளவிற்கு குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். திரு ஜிகே மணி ஐயா அவர்களை நாம் ஒருபோதும் விட்டு கொடுக்கவே முடியாது. அவர் ஒருபோதும் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போக போறது இல்லை. ஏன்னா அவருக்கு போக வேண்டிய தேவையும் இல்லை, அப்படி ஒரு அவசியமும் இல்லை. கட்சியில எந்த பொறுப்புமே உனக்கு இல்லை அப்படின்னு மருத்துவர் ஐயாவே ஆணையிட்டாலும் கூட மருத்துவர் ஐயாவுக்கு பின்னாடி அவர் அமர்ந்து கொண்டு சேவையாற்றி விட்டு செல்லுவார் மருத்துவர் ஐயாவுக்காக. அப்படிப்பட்ட மருத்துவர் ஐயாவின் மிகப்பெரிய ஒரு சேவகன் திரு ஜிகே மணி அவர்கள். அவரை இந்த விஷயத்திற்காக தொடர்ந்து தங்களின் மனக்குமுறலை வெளிப்படுத்துகின்ற பாட்டாளிகள் இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், இதை கடந்து செல்லுங்கள் என்று இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.